vanakkam mamu. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா கேரளா எரிமேலி ஐயப்பன் கோயிலுக்கு சவாரி போகிற இடத்துல எரிமேலியில் பேட்டை துள்ளணும் பார்ப்போம்னு சொன்னாங்க. சரி என்ன பண்ணுறாங்க பார்ப்போம்ட்டு வந்தோம். இங்கே வந்து அழகாக எரிமேலியில் அந்த சந்தனம் இந்த கலர் இதெல்லாம் பெயிண்ட்லாம் வாங்கி அந்த ராஜாவுக்கு என்னென்ன தேவையோ அதை பூரா வச்சு மாலை போட்டு உட்காந்து எரிமேலியில் பேட்டை துள்ளி ஆடி பாடி சந்தோஷமாக போகிறாங்க. பாருங்கள், இங்கே வந்து பேட்டை துள்ளி துள்ளிட்டு கன்னிசாமியாக இருந்தால் இங்கே வந்து எரிமேலிலேருந்து பேட்டை துள்ளிட்டு ரெண்டாவது சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கே போவாங்களாம். அங்கே பாருங்கள், அந்த எரிமேலியில் பேட்டை துள்ளுற இடத்துல இவங்க வேஷம் போட்டு உட்காந்துருக்கும் அழகிய காட்சியை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இங்கே தான் பேட்டை எரிமேலியில் பேட்டை துள்ளிட்டு அடுத்து வந்து மசூதிக்குள்ளே போகிறாங்க. பாருங்கள், இங்கேருந்து நேராக போய் ரோட்டை கடந்து அங்கிட்டு வந்து இந்த கோயிலுக்குள்ளே வந்து மசூதிக்கு வந்துட்டாங்க. இது இந்த கோயில் உள்ளே வந்து மசூதி வந்து இது முஸ்லீம் கோயில். இந்த முஸ்லீம் கோயில் வந்து இந்துக்கள் வந்து முஸ்லீம் கோயில் கோயிலுக்குள்ளே இது பண்ணுறது வந்து ஐயப்பன் கோயில்லையும் எரிமேலியில் மட்டும்தான் இருக்குமா. அதாவது வா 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 இங்கே வந்து இது முஸ்லீம் கோயில். இந்த கோயிலில் வந்து இது தலைவாசல், கோயிலோட தலைவாசல். இந்த தலைவாசலுக்குள்ளே இப்போ போய் சாமியை கும்பிட்டு சுற்றி தேங்காய் உடச்சிட்டு அப்படி வெளியே வந்தாங்க. எவ்வளோ நம்ம ஒற்றுமை, இந்த ஒரு இந்துவாக பிறந்து ஒரு முஸ்லீம் கோயிலுக்குள்ள போய் சாமியை கும்பிட்டு அங்கேருந்து பேட்டை துள்ளி ஆடி பாடி கோயிலுக்கு வந்து ரெண்டாவது அவங்க உள்ளே போ கோயிலுக்குள்ளே போய் குளிச்சுட்டு அடுத்துட்டு வந்து சபரிமலைக்கு இப்போ அடுத்த பயணம் போவாங்களாம். அங்கேருந்து பே பேட்டை துள்ளிட்டு இந்த கோயிலுக்குள்ளே தான் போகிறாங்க. உள்ளே தர்மசாஸ்தா கோயிலுக்குள்ளே போகிறாங்க. போய்ட்டு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அடுத்து இங்கே குளிச்சுட்டு சாமி வந்து துருவ வந்து அடுத்து வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போவாங்களாம். எவ்வளோ ஒற்றுமையாக இங்கே கேரளாவில் இது இது நடக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம், பார்க்க சந்தோஷமாச்சு. அவ்வளோ பாடி ஆடி ஆக்க இது சூப்பராக வர்றாங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ச பாருங்கள் பாருங்கள் உள்ளே இப்போ கோயிலுக்குள்ளே வந்துட்டாங்க. இனி அடுத்து போய் கோயிலை போய் சுற்றி பார்த்துட்டு குளிச்சுட்டு அப்படியே சபரிமலை போகிறது தர்மசாஸ்தா கோயில் எரிமேலி பார்த்துட்டு வராங்க. வணக்கம் மாமி. அடுத்து ஐயப்பன் கோயிலில் பம்பையில் பார்ப்போம்.